பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் நன்றாக அறிமுகமான ஒரு சம்பவத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ஆனால் இதுவரை நாம் பார்த்திராத கோணத்தில் ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசவிருக்கிறார். அது என்ன சம்பவம் தெரியுமா? கானாவூர் கல்யாணம். இதை சொன்ன உடனே அதை பற்றி எனக்கு தெரியாதா என்று உங்களில் அநேகர் யோசிக்கிறீர்கள். நிச்சயம் நான் சொல்லுகிற காரியத்தை நீங்கள் சற்று கூட யோசித்து பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு பேசவிருக்கிற வார்த்தை யோவான் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை பார்க்க போகிறதில்லை. ஆண்டவர் அங்கு குறைவை நிறைவாய் மாற்றினாரே அதை பார்க்க போகிறதில்லை. அதற்கு மேலாக இதுவரை பார்க்காத கோணத்தில் கற்சாடியை குறித்து தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தேவ ஜனமே, அங்கு யூதர்கள் முறைமையின்படியாக தங்களை சுத்திகரிப்பதற்கென்று ஒரு கற்சாடி வைக்கப்பட்டிருந்தது. அது வைக்கப்பட்டிருந்த இடம் எங்கே தெரியுமா? வெளியே. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அதற்கு பெரிதாய் மரியாதை அங்கு கிடைக்கப்படவில்லை. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கற்சாடிகளை நீங்கள் நிரப்புங்கள் என்று. ஒருவேளை வெளியே வைத்திருந்த அந்த கற்சாடியில் தண்ணீர் இருந்தது உண்மைதான். ஆனால் ஜனங்கள் வர வர தங்களை சுத்திகரிக்க சுத்திகரிக்க இருந்த தண்ணீரும் காலியாய்விட்டது. முதலாவது நாம் பார்த்தோம் வெளியே வைக்கப்பட்டிருந்த கற்சாடி. இரண்டாவது தண்ணீர் இல்லாத காலியான கற்சாடி. மூன்றாவது அது வெளியே வைக்கப்பட்டிருந்ததினால் மனிதர்கள் கவனம் அதற்கு போகியிருக்காது. உதாரணத்திற்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு திருமணத்திற்கு நாம் போகிறோம் என்றால் நம்முடைய நினைவு எல்லாம் அந்த வீட்டாரை குறித்து இருக்கும், பெண் மாப்பிள்ளையை குறித்து இருக்கும். அதை எல்லாவற்றை பார்க்கிலும் என்ன சமையல் என்பதில் தான் இருக்கும். யாரும் உள்ளே நுழையும் போது வெளியே வைக்கப்பட்டிருக்கிற கற்கண்டுகளுக்கோ அல்லது மற்ற காரியங்களுக்கோ நாம் அதிகம் கவனம் செலுத்துவதில்லை. போற போக்கில் அதை எடுத்துக்கொண்டு போவேமே தவிர அதை நின்று கவனித்தோ அதோ நாம் இருக்க மாட்டோம். இங்கும் அதே போலத்தான் அந்த கற்சாடி வெளியே இருக்கிறது, அநேகருடைய பாதங்களை கழுவுகிறது. ஆனால் எந்த ஜனங்களின் கண்ணிற்கும் அது பெரிதாய் மதிக்கப்படாததாய் இருந்தது. ஜனமே, இந்த கற்சாடி எப்படிப்பட்டதாய் இருந்தது? முதலாவது வெளியே வைக்கப்பட்டிருந்த கற்சாடியாய் இருந்தது. இரண்டாவது தண்ணீர் இல்லாத காலியான கற்சாடி. மூன்றாவது யாருடைய கண்ணிற்கும் பெரிதாய்ப்படாத மதிக்கப்படாத ஒரு கற்சாடியாய் இருந்தது. தேவ ஜனமே, அப்படிப்பட்ட கற்சாடியை என் தேவன் பார்த்தார். அது மாத்திரமல்ல, அவர் பார்த்து செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அதை நிரப்ப விரும்பினார்.
ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அவமதிக்கப்படுகிற நிலையில் இருக்கலாம், அல்லது ஒன்றும் இல்லாமல் குறைவாய் இருக்கலாம், அல்லது எந்த மனிதர்களாலும் மதிக்கப்படாத நிலையில் இந்த கற்சாடியை போல காணப்படலாம். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை நான் சொல்லுகிறேன், என் தேவனின் கண்கள் உங்கள் மேல் தான் இருந்தது. தேவ ஜனமே, அங்கே எத்தனையோ செல்வந்தர்கள் வந்திருப்பார்கள், அவர்கள் மேல் ஆண்டவருடைய கண் இல்லை. எந்த ஒரு கற்சாடி அவமதிக்கப்பட்டு கொண்டிருந்ததோ அதை என் தேவன் பார்த்தார். இன்றைக்கும் அதே தேவன் நீங்கள் அவமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உங்கள் தேவையில் குறைவில் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இன்றைக்கும் அவர் உங்களை நிரப்ப விரும்புகிறார். அது மாத்திரம் அல்ல, வேத வசனம் சொல்லுகிறது, ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று பரிமாறினவர்களுக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியவில்லை. அவ்வளவு ருசியாய் மாறிற்றாம். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் முதலாவது உங்களை நிரப்ப விரும்புகிறார். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையை அநேகருக்கு ருசிகரமாய் மாற்ற விரும்புகிறார். நீங்கள் இந்த இடத்திலிருந்து வந்தீர்கள் என்று சொன்னால் யாரும் நம்ப முடியாத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை மாற்ற அவர் போதுமானவர். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு என்னை ஆண்டவர் அப்படித்தான் மாற்றி இருக்கிறார். ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என்னுடைய வாழ்க்கையை இன்றைக்கு ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றிருக்கிறார். எனக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்ய போதுமானவர். உங்களையும் இன்றைக்கு நிரப்பி உங்களை ஆசிர்வதித்து மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் மாற்றி துவக்கத்தை கேட்கிறவர்கள் ஆச்சரியப்படும்படியாய் ஆண்டவர் வைக்க போகிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? விட்டு கொடுப்பதுதான். அந்த ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் தண்ணீரை அந்த ஜாடிகளில் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிரப்பினார்கள். தேவ ஜனமே, ஒருவேளை அந்த ஜாடி மாத்திரம் அங்கு இடம் கொடுக்கவில்லை என்றால் ருசிகரமான திராட்சை ரசத்தை கொடுத்திருக்காது. இவ்வளவு நேரம் நான் வெளியே இருந்து விட்டேன், மறுபடியும் நான் ஏன் தண்ணீரால் நிரப்பப்பட வேண்டும் என்று விட்டு கொடுக்காமல் இருந்திருக்கும் என்றால் அதனுடைய வாழ்க்கை மாறி இருக்கவே இருக்காது. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கொஞ்சம் விட்டு கொடு. நான் உன் வாழ்க்கையை நடத்த, நான் உன்னுடைய காரியங்களை பொறுப்பெடுக்க, நான் உன் தேவைகளை பார்த்து கொள்ள எனக்கு கொஞ்சம் இடம் கொடு. நீ உன்னுடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொண்டு அநேக காரியங்களை செய்கிறாய், சற்று அமைதியாயிரு, நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கும் போது ஒருவேளை இன்றைக்கு வெளியே இருக்கலாம், குறைவாய் இருக்கலாம், மனிதர்கள் மதிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து பிரயோஜனமாய் மாற்ற ரெடித்தமாயிருக்கிறார். நீங்கள் உங்களை விட்டு கொடுப்பீர்களானால். ஆகவே இன்றைக்கு அவருடைய கரத்தில் அவர் இஷ்டத்திற்கு ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய காலியான வாழ்க்கை கனிரசமாய் மாறுவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.